அந்த கடனுக்கு யாரா காரணகர்த்தா அப்படின்னா புதன். ஆமாம், புதனும் கேதும் தான். எப்படின்னா சப்போஸ் இந்த இடத்துல புதன், இங்க புதன் வைங்க, மிதுனத்தில் புதனோ கன்னியில புதனோ இருந்தாலும் அதே மாதிரி மிதுனத்தில் கேது கன்னியில கேது இருந்தாலும் நிச்சயமா கடனில் போய் சிக்கிக்கிறாங்க. கண்டிப்பாக அவங்கள கடனில் ஈத்துமே விடும். என்னதான் கேர்ஃபுல்லாக இருந்தாலும், பா இது வரைக்கும் கடனே இல்லைப்பா அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் எப்படிதான் வந்ததோ இந்த கடன், காரணம் ஏதோ குடும்பத்தில் யாராவது நோய் வாய்ப்படுறது, மருத்துவ செலவுக்காக கடன் வாங்கிறது, அது சிறுக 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 வளர்ந்து பெருசாயிடும். எப்படி புதன் தசை வந்ததுன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல கேது மிதுனத்தில் இருந்தாலும் கன்னியில் இருந்தாலும் கடன்காரனா ஆக்கி விடுது. எப்படின்னா அந்த கேது தசை கூட வரப்போ இவன் ஆயிரம் ரூபாய் கேட்டால் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஐயோ நான் போய் கேட்டோன்னு கொடுத்துட்டாயா அப்படின்வாங்க. தெரியாது அவங்களுக்கு சிக்கல்ல இது எத்தனை வச்சிடும் அவங்கள. ஆமாம், போய் மாட்டுவாங்க அந்த சிக்கல்ல. கேது அந்த மாதிரி பண்ணிட்டு போடும். இந்த புதனும் கேதும், புதன் தசையோ கேது தசையோ வரப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாதாரண விஷயம் இல்லை. இப்போ லக்னம் சொல்கிறேன், இந்த லக்னம்னு வைங்க, ரெண்டு கூடிய வந்த தான் புதன். அவன் பஞ்சமத்தில் இருக்கிறானோ இல்லைன்னா பாக்கியத்தில் இருக்கிறானோ வைங்க, கண்டிப்பாக அந்த தசை நடக்கிற வரைக்கும் கடன்காரனாக இருப்பான். ஈத்தும்பை தள்ளும், என்னையா ரெண்டு கூடிய தசை தானையா அப்படின்னு வாங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்தது பல ஜாதகம் பார்த்துருக்கிறேன். புதன் தசை வரப்ப நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னுவேன். காரணம் என்னத்துக்குன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடியது கேது. இவங்களை கடனை ஈத்து போய் விடும். அப்படி அதில் போய் சிக்கிக்கின்னு வெளியே வரத்துக்குள்ள போதும் போதும் ஆகிடும். அதனால அன்பார்ந்த நண்பர்களே, கடனில்லா வாழ்க்கை வாழ புதன் முக்கியம். அதே மாதிரி கேதும் முக்கியம். கேது கோச்சாரத்திலேயே மிதுனத்தில் வந்தாலும் இல்லைன்னா கன்னியில் வந்தாலும் இல்லை கேது தசை நடக்கிறப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அந்த கேது இருக்கிற இடத்துக்கு மேலே குருவோ சனியோ செவ்வாயோ வந்தால் கடனுக்கு ஈத்து போய் தள்ளும் கேரண்டியா.